Ma'am, how frequent we have to breastfeed? Night feed பற்றியும் கொஞ்சம் சொல்ல வேண்டிய.
நல்ல கேள்வி தான் இது. இது என்னென்னா, இந்த பிரெஸ்ட் ஃபீடிங் வந்து நம்ம பிறந்த குழந்தைங்களுக்கு அஹ், ரொம்ப சக் பண்ணுறதுக்கு அதுக்கு இது இருக்காது, எனர்ஜி இருக்காது. ஸோ அது என்ன பண்ணும், ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த பக்கமாக அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் பொழுதன்னைக்கும் பால் கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஆனால் அது இன்னொன்று என்னென்னா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரமும் தூங்கும். ஸோ தூங்குற குழந்தைய எழுப்பி நம்ம பால் கொடுக்குற மாதிரி இருக்கும் பிறந்து ஒரு மாதத்துக்குள்ளே அந்த இருபத்தெட்டு நாளில். போக போக அதுக்கு நல்லா முழுங்குற சக்தியும் நல்லா சக் பண்ணுற சக்தியும் வரும். உங்களுக்குமே இப்போ அம்மாக்குமே பால் கொடுக்குறது நிறையா இருக்கும், பால் உற்பத்தி ஆகுது. நல்லா சாப்பிடுவீங்க, ரெஸ்ட் எடுப்பீங்க, தண்ணி குடிப்பீங்க. மனுஷன் வந்து ஒரு சாந்தமாக வச்சுக்கணும். வீட்டு டென்ஷன் எல்லாம் இதில் இருந்ததுன்னா பால் வராது. இந்த மாதிரி இருக்கப்ப வளர வளர குழந்தைங்களுக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழித்து கூட ஒரு பால் குடிக்கும். ஆனால் பிறந்த குழந்தை இருபத்தெட்டு நாளுக்குள்ள ஒரு குழந்தை அடிக்கடி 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 கேட்கும், யூரினாக போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம அப்படி தான் பார்க்க முடியும். நீங்களும் குழந்தையும் பழகிறதுக்கு அந்த ஒரு மாதம் நல்லா ஹெல்ப் பண்ணும். அப்புறம் போக போக புரிஞ்சுப்பீங்க. இப்போ நைட்டு நல்லா தூங்குது, குழந்தைய எழுப்பி கொடுக்கணுமா டாக்டர், மூணு மணி நேரம் ஆயிடுச்சேன்னு கேட்டால் என்னுடைய பதில் இல்லைன்னு தான் சொல்லுவேன். குழந்தை நல்லா தூங்குதுன்னா தூங்கட்டும்னு விட்டுருங்க. நைட் சில டைம் தான் ஒரு தடவை எழுந்திரிச்சு குடிக்குதுன்னா அது ஆரோக்கியமான குழந்தை தான்.